வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்பொழுது நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா ரேஷன் கார்டு எப்படி மொபைலில் டவுன்லோட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல கூகுள் சர்ச்சை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் வர முதல் ஆப்ஷன் டிஎன்பிடிஎஸ், அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேயே இருக்க பாருங்க பயனாளர் நுழைவு, அதை ஓகே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்கள் ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணிக்கிற மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணணும். அந்த மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு கீழே உள்ள கேப்ஸாவை அப்படியே என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பதிவு செய் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் லிங்க் பண்ண அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி ஒன்று சென்ட் ஆகும். அந்த ஓடிபி அப்படியே பார்த்து என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பதிவு செய் அப்படிங்கிறத மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க என்ன அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதை பார்த்துட்டு கீழே அப்படியே மின்னணு அட்டை கோப்பு பதிவிறக்கம் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும். அந்த பிடிஎஃப் ஃபைல் இதோ, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நமது சேனலில் இலவசமாக பதிவிறக்கம் செய்யக்கூடிய அனைத்து கோப்புகளும் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இதனை மக்கள் பயன்பெறுக. நன்றி.